கசப்பை சாப்பிடாத தம்பி செத்துருவ அப்படின்னு. ரைட். அடுத்தது, ஆடு என்ன தழைய சாப்பிடும்?
நொணத்தவ வா.
இல்ல இல்ல, கொஞ்சம் வயசான தழைய சாப்பிடுமா இல்ல இளந்தழைய சாப்பிடுமா? இளந்தழைய தான் சாப்பிடும். ஏன்? இந்த இளந்தழை அன்னைக்குதான் புதுசா முளைச்சு வந்திருக்கு, அதுல எந்த விதமான பாய்சனும் கிடையாது. இப்போ இங்க வெளியில இருக்கிற மரத்துல என்னென்ன பாய்சன் இருக்கும்? நீங்க எல்லாரும் எதுல வந்திருக்கீங்க? பஸ், கார், அந்த புகையெல்லாம் அதுலதான் கிடக்கு. அந்த மாதிரி காய்ந்த இலைகள் மற்றும் முதிர்ந்த இலைகள்ல அதுல உள்ள சில டாக்ஸின்ஸ், சில வகை விஷங்கள் அதுல இருக்கும். அதனால இளந்தழைகளா தான் பார்த்து இந்த ஆடு திங்கும். பிளஸ் இளந்தழைகளை தான் புரதச்சத்து ஜாஸ்தி. சோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு அனிமலுக்கும் சில சென்சஸ் இருக்கு, அதை வச்சுதான் அதுங்க சாப்பிடுது. புளிப்பு, எத்தனை பேருக்கு இங்க புளிப்பு பிடிக்கும்? அதுவும் வெகு சிலரே. புளிப்பு என்பது எதை குறிக்கிறது அப்படிங்கறத பாத்தீங்கன்னா, ரொம்ப புளிப்பா இருக்குன்னா கெட்டுப்போன மாமிசம். கெட்டுப்போன மாமிசம் வந்து ரொம்ப புளிப்பு சுவையோட இருக்கும். அதனால புளிப்பை வந்து மனிதன் அதுவும் வார்னிங் சிக்னலா தான் எடுக்கிறான். ஆனா சின்ன சின்ன பெர்ரிஸ், நெல்லிக்கனி, லெமன், அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி, அந்த மாதிரி சின்ன கனி வகைகள், இலந்த பழம், இந்த மாதிரிலாம் அவன் வந்து அந்த புளிப்பை வந்து அவன் விரும்பி சாப்பிடுறான். ஏன்னா அது கம்மியான புளிப்பு இருக்கு, அதுல உள்ள சத்துக்கள் வேணும் அப்படிங்கிறது. சோ புளிப்பு வந்து வார்னிங் சிக்னலாவும் இருக்கு, அதே சமயம் இது சாப்பிடலாம்னு சொல்ற ஒரு சிக்னலாவும் இருக்கு. சோ அதிக புளிப்பு உள்ளதையும் அவன் சாப்பிட மாட்டான். இனிப்பு சுவை பிடித்தவர்கள் யார்? அது சரி, அதனாலதான் எல்லாரும் இங்க வந்திருக்கோம். எத்தனை பேர்லாம் டயாபெட்டிஸ் இருக்குன்னு சொல்லி கை தூக்குனீங்களோ, அதை விட அதிகமான அளவுங்க இனிப்பு சுவை பிடிக்கும் அப்படின்னு கை தூக்குறீங்க. ஓகே, இனிப்பு எதை குறிக்கிறது? எதுக்கு மனுஷனுக்கு இனிப்புங்கிற சென்ஸ் இருக்கு?
நாக்கில் இருக்கிற சுவை உணர்ச்சி.
ஏன் சுவை உணர்ச்சி இருக்கு? பூனை இனிப்பு சாப்பிடுமா? புலி இனிப்பு சாப்பிடுமா? இது ரெண்டும் சாப்பிடவே சாப்பிடாது. உங்க பூனைக்கு இனிப்பு பிடிக்கவே பிடிக்காது. நாய், நாய் என்ன சாப்பிடும்? அதுக்கு நீங்க என்ன பண்ணி கொடுத்தாலும் அது சாப்பிடும். ஏன்? ஏன் பழகிடுச்சு. நம்ம வந்து அதோட நம்ம காலாகால லட்சக்கணக்கான வருடங்களா நாய் வந்து நம்மளோட தான் சுத்திட்டு இருக்கு. சோ நம்ம என்னென்ன கருமத்தெல்லாம் சாப்பிடுறோமோ அதெல்லாம் நாய். எங்க வீட்டுல சக்கரை பொங்கல் சாப்பிடும். எங்க வீட்டு நாய் பாமரனின் நாய் டென்மார்க்ல இருந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். சக்கரை பொங்கல் ஜோரா சாப்பிடும். ஓகேங்களா? நாய்ங்கிறது ஓநாய் இனம். ஓநாய் இனத்தை நம்ம என்ன பண்ணி வச்சிருக்கோம்? இந்த மாதிரி ஆக்கி வச்சிருக்கோம். சோ இந்த இனிப்பு சுவை ஏன் மனிதனுக்கு நாக்குல வந்து இனிப்பு தெரியுதுன்னாக்க, பழுத்த பழம் இல்லைங்களா? பழுத்த பழத்துல சக்தி கிடைக்குது. பழுத்த பழம் உனக்கு கெடுதல் கிடைக்குது. ஐயா அமைதியா இருங்க. பழுத்த பழத்துல உங்களுக்கு உடம்புக்கு தேவையான சக்தி கிடைக்குது. அதே மாதிரி அது கெடுதல் கிடையாது அப்படின்னு சொல்றதுக்காக தான் நம்மளுக்கு இனிப்பு சுவை ஆண்டவன் கொடுத்திருக்கான். ஆனா நம்ம அதை எப்படிலாம் யூஸ் பண்றோம்? ஆதி மனிதனுக்கு கிடைத்த இனிப்பு சத்து என்னது? பழம் மட்டும்தான். அந்த பழத்தை அவன் சாப்பிடல. அவன் யாருக்கு கொடுத்தான் தெரியுமா? அந்த பழத்தை யாருக்கு கொடுத்தான்?
அதியமான் வந்து நெல்லிக்கனிய பல்லு இல்லாத கிழவிக்கு தான் கொடுத்தாரு இல்லையா? அந்த மாதிரி பற்கள் முளைக்க தொடங்கி ஒரு 10-12 வயசு வரையும் பல்லு ஸ்ட்ராங்கா இருக்காது இல்லைங்களா? ஒரு 5-6 வயசு வரையும், அது வரையும் இந்த பழுத்த பழங்களை வந்து குழந்தைகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தான். அவன் அதிகமா சாப்பிட மாட்டான். ஏன்னா அவன் விரும்பி சாப்பிடுற உணவு மாமிசம் தான். எடுத்து வேட்டைக்கு வந்து சிம்பிளா பாருங்க, மேல இருக்கான் பாருங்க, அப்படியே விட்டுட்டு சார் கொஞ்சம் தயவு செஞ்சு இங்க நடமாடாதீங்க ப்ளீஸ். மாமிஸ் எல்லாருக்கும் டிஸ்டர்பன்ஸா இருக்கு. போறதுன்னா இப்பவே கிளம்பி போயிருங்க, இல்லை உட்காருங்க தயவு செஞ்சு, அங்கேயும் அலையாதீங்க, ஒண்ணு தலை போற அவசரம் யாருக்கும் கிடையாது. ரைட். மாமிசம் தான் அவன் விரும்பி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். இந்த மாமிசத்துல அவன் வந்து வயிறு நிறைஞ்சிரும் இல்லையா? மாமிசம் சாப்பிட்ட உடனே வயிறு பயங்கரமா நிறைஞ்சிரும். ஸோ இந்த பழ வகைகள்லாம் அவன் குழந்தைங்களுக்கு கொடுத்துருந்தான். அது சர்வைவ் ஆகட்டும், அதுங்களால் மாமிசத்தை பல்லால கட்டிச்சு இழுத்து பண்ணி ரொம்ப கஷ்டம். அதனால ஓரளவுக்கு மாமிசமும் கொஞ்சம் பழங்களும் இந்த குழந்தைகள் சாப்பிட்டுக்கிட்டு இருந்து, இவன் அதிகமா இன்ஸ்டன்ட் எனர்ஜி வேணும் அப்படிங்கும் போது, இல்ல வேற எதுவும் கிடைக்காத போது அந்த பழங்களை சாப்பிடுவோம். ஓகேங்களா? சோ இனிப்புங்கிற சுவையும் அவன் அளவோட தான் அவன் சாப்பிட்டிருக்கான். ஓகே, சர்க்கரை நல்லதா கெடுதலா? வெள்ளை கலர்ல ரேஷன் கடையில கிடைக்குது இல்லையா, அது நல்லதா கெடுதலா?
நல்லதுதான் சார்.
அப்ப நல்ல கெடுதலே இல்லாத சில வகை சர்க்கரைகளை சொல்லுங்க.
நாட்டு சக்கரை.
நாட்டு சர்க்கரை, அப்புறம் பனை வெல்லம்.
பனை வெல்லம்.
பனை வெல்லம்.
பனை வெல்லம். இதெல்லாம் ஏன் நல்லதுன்னு சொல்றீங்க? என்னதுங்க? நேச்சுரலா கிடைக்குது. உங்க வீட்டுல வந்து பனை வெல்லம் முளைக்குது. உங்க வீட்டுல வந்து பனங்கருப்பட்டி அப்படியே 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 பனங்கருப்பட்டியே பறிச்சு ஆஹா அப்படின்னு இந்த விளம்பரத்துல வர மாதிரி சாப்பிடுவீங்களா? ஃபேக்டரி தான், அதுவும் ஃபேக்டரி தான், உண்டா இல்லையா? பீடி குடிசை தொழில்ங்கிறதுனால குடிசை ஃபேக்டரி இல்லைன்னு ஆயிடுமா? சர்க்கரை என்பது ஒரு தொழிற்சாலை. சர்க்கரையை வந்து எங்க தயார் பண்றாங்க? தொழிற்சாலையில தயார் பண்றாங்க. சர்க்கரை வந்து 20 விதமான ப்ராசஸ் பண்ணி நம்ம சர்க்கரையை தயாரிக்கிறோம். கரும்பு சர்க்கரை மட்டும் என்ன, நாட்டு சர்க்கரை என்ன, பனங்கருப்பட்டி என்ன? ஆதி மனிதன் என்ன சாப்பிட்டுருப்பான்? அவன் போய் ஏய் இந்த பனங்கருப்பு இதை வந்து நம்ம வந்து அழகா புதைச்சி வச்சு 8 நாள் கழிச்சு நம்ம இது பண்ணி பார்த்தாக்க சர்க்கரை மாதிரி வரும்டா, நக்கி சாப்பிடலாம், இந்த மாதிரிலாம் அவன் யோசிச்சிருப்பானா? அவன் எதை எதெல்லாம் சாப்பிட்டது இல்லையோ அது எதுவுமே நேச்சுரல் கிடையாது. அப்போ இனிப்பான அவன் பழத்தை தவிர்த்து வேற ஏதோ ஒண்ணு சாப்பிட்டுருக்கான். அது என்ன? தேன். எல்லாரும் சொல்றாங்க தேனில் தண்ணீரில் தேனை கலந்து குடித்தால் நல்லா இதாகும் அப்படின்ட்டு மோஷன் போகாம முக்கிட்டு உட்கார்ந்திருக்க வேண்டியது. இந்த தேன் கரெக்ட், தேன் சாப்பிடலாம், தப்பு கிடையாது. ஆதி மனிதனுக்கு எப்பெல்லாம் தேன் கிடைக்கும்? கரடி அவனை அடிச்சு சாப்பிடாம இருந்தா தேன் கிடைக்கும். ஏன்னா கரடிக்கு மிகவும் பிடித்தமான உணவு தேன். தேன் அடை எங்க இருக்கும்? அதுல கீழே வந்து செத்து போயிடும். சோ தேனை எடுக்கணும், ரிஸ்க் எடுக்க மாட்டான். அங்க கிட்ட போனாலும் கடிக்கும். சோ தேன் ஆதி மனிதன் விரும்பி சாப்பிடுறது என்னைக்காவது ஒரு நாள் கிடைக்குங்க. அதை ஓரமா வச்சு டெய்லி நக்கி நக்கி சாப்பிடுவோம். ரொம்ப சாப்பிட்டானா திகட்டிரும். ஏன் திகட்டுது? அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் விஷம். சோ அதனால தேனும் கெடுதல் தான் ஒரு லெவலுக்கு மேல. தேன் டெய்லி சாப்பிட வேண்டிய பொருளே கிடையாது. பழங்கள் டெய்லி சாப்பிட வேண்டிய பொருட்களா? இப்ப நான் பழத்தை பத்தி சொன்னேன், இந்த பழம் டெய்லி சாப்பிடலாமா? பழம் நல்லதுன்னு இப்பதான் நாங்க சொன்னேன். இந்த பழத்தை டெய்லி சாப்பிடலாமா?
எப்பயாவது கிடைக்காதப்ப சாப்பிடுவோம்.
கிடைக்கிறப்ப சாப்பிடலாம். இதுதான் சீசனல் ஃபுட் அப்படின்னு நம்ம சொல்றோம். எல்லா சீசன்லயும் உங்களுக்கு பழங்கள் கிடைப்பதில்லை. நம்ம ஊர்ல விளையிற பழங்கள் என்னென்ன? சையத் இப்ராஹிம்.
மாம்பழம் விளையும்.
மாம்பழம் இலங்கையிலிருந்து வந்ததுன்னு நினைக்கிறேன். யாராவது வரலாற்று ஆர்வலர்கள் தெரிஞ்சா சொல்லலாம். கொய்யா. வேற வேற என்ன பழம்? வாழைப்பழமும் இம்போர்ட்டட் தான் நினைக்கிறேன். நம்ம ஊர்ல வந்தது கிடையாது நான் நினைக்கிறது. அமேசான் காடுகள்ல இருந்து வந்திருக்குன்னு நினைக்கிறேன். வேற நீங்க ராஜராஜ சோழன் நாவல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா இலங்கைக்கு கடத்தல் போய் அப்படின்னு நிறைய இருக்கு. வாழையும் கிடையாது, கொய்யா மட்டும்தான். வேற நெல்லிக்காய்ங்கிறது பெர்ரிஸ், நான் கேட்கறது ஃப்ரூட்ஸ். ஒரு சில பழங்கள் தான் இல்லைங்களா? ரொம்ப விரல விட்டு எண்ணிடலாம், ஒன்னோ ரெண்டோ மூணோ இல்லையா? கொய்யா பழமும் எல்லா டயத்துலயுமே கிடைக்குது. சோ ஆதி மனிதனும் ஒரு சீசன் டயத்துல தான் பழங்களை சாப்பிட்டுருக்கான். அதுவும் யாருக்கு கொடுத்துருக்கான்? மெயினா அவனோட குழந்தைகளுக்கு தான். அவன் சாப்பிட்டது கிடையாது. சோ இனிப்புங்கிற சுவை இது வந்து மனிதன் சைவம் பிளஸ் அசைவம். நம்ம வந்து புலி மாதிரியே சிங்கம் மாதிரியே கம்ப்ளீட் அசைவம் கிடையாது. நம்ம சைவமும் உண்டு அசைவமும் உண்டு. சோ கொஞ்சம் இந்த மாதிரி பழங்களை எடுத்துக்கலாங்கிறதுக்காக தான் நம்மளுக்கு இனிப்பு சுவை கொடுத்துருக்கோம். அதை நம்ம இன்னைக்கு எப்படி மிஸ்யூஸ் பண்றோம்? காலையில் எழுந்தவுடன் காஃபி எத்தனை ஸ்பூனு? 2 ஸ்பூன் சர்க்கரை. அது முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு சாக்லேட்டோ ஏதோ ஒன்று சாப்பிட்றோம். மதியம் தயிர் சாப்பிட்றோம், தயிர் மேல சர்க்கரை தூவி சாப்பிட்றோம். அப்புறம் சாயங்காலம் திரும்ப ஒரு காஃபி சாப்பிட்றோம், ஒரு ஸ்வீட் சாப்பிட்றோம். இன்னைக்கு நம்ம பேக்கடு ஃபுட்ஸ் அப்படின்னு கிடைக்கிற எல்லாத்துலயும் சர்க்கரை இருக்கு. உங்களுக்கு பேக்கெட்ல அடைத்த எல்லாத்துலயுமே சர்க்கரை இல்லாம அது கிடைக்கிறது இல்லை. மைன்யூட் குவான்டிட்டிஸ் ஆஃப் சுகர் எல்லாத்துலயுமே இருந்துகிட்டு இருக்கு. பிரெட்ல, குழந்தைங்களோட பால் பவுடர்ல எல்லாத்துலயும் இந்த மாதிரி சர்க்கரை இருக்கு. ஆதி மனிதன் இப்படிதான் சர்க்கரை சாப்பிட்டானா? சாப்பிட்டது கிடையாது. நம்ம தான் இவ்வளவு அதிகமா சர்க்கரை சாப்பிடுறோம். இப்படி சர்க்கரை சாப்பிடுறதுனால என்ன ஆகும்? என்ன ஆகும்? என்னங்க? டயாபெட்டிஸ் வரும். அது மட்டும் வராது. இப்போ சர்க்கரை சாப்பிடும் போது உடம்புக்குள்ள போய் அது என்னவா மாறுது? குளுக்கோஸ். ரத்தத்துல போய் குளுக்கோஸா மாறுது. குளுக்கோஸ் அளவு அதிகரிச்சா அதன் வியாதி பேர் என்ன?
சர்க்கரை.
சர்க்கரை வியாதி. இந்த சர்க்கரை வியாதி வராம தடுக்கிறதுக்கு நம்ம உடம்புல ஒரு ப்ரொடக்டிவ் மெக்கானிசம் இருக்கு. அவரோட பேர் என்ன?
இன்சுலின். எஸ். சோ நீங்க ஒரு மாவுச்சத்து நிரம்பிய உணவை எடுக்கும் போதோ அல்லது சர்க்கரை நிரம்பிய உணவு எடுக்கும் போதோ ரத்தத்துல குளுக்கோஸ் அளவு அதிகமாகும் போது யார் ப்ரொடியூஸ் ஆறாங்க? இன்சுலின். சோ ஆதி மனிதன் மிக கம்மியான அளவுல தான் இனிப்பு எடுத்தா, மாவுச்சத்து எடுத்தான், உண்டா இல்லைங்களா? அவன் அதிகமா சாப்பிட்டது மாமிசம் தான். சோ இந்த குளுக்கோஸ்ங்கிறது அவன் ரத்தத்துல ரொம்ப கம்மியான அளவு தான் இருக்கும். 5 பாயிண்ட் இன்சுலின் அவனுக்கு இருந்தா போதும். நம்ம ஒரு நாளைக்கு 350ல இருந்து 450 கிராம் கார்போஹைட்ரேட் எடுக்கிறோம். நம்மளுக்கு 5 மடங்கு அதிகமா இன்சுலின் தேவைப்படுது. எத்தனை மடங்குங்க? அப்போ 25 பாயிண்ட் இன்சுலின் நம்மளுக்கு தேவைப்படுது. ஏன்? நம்ம ரத்தத்துல அவ்வளவு சர்க்கரை ஏறும் போது அது எல்லாத்தையும் செல்லுக்குள்ள தள்ளுறது 25 பாயிண்ட் இன்சுலின் தேவைப்படுது. ஒரு ஹஸ்பண்டு அவர் ஒய்ஃபை ஒரு நாளைக்கு ஒரு தடவை திட்டினா 30 வருஷத்துல டைவர்ஸ் கிடைக்கும்னா, ஒரு நாளைக்கு 2 தடவை திட்டினா, ஒரு நாளைக்கு 3 தடவை திட்டினா,
45 நிமிஷம்.
ஒரு நாளைக்கு 4 தடவை திட்டினா,
5 வருஷத்தில்.
ஒரு நாளைக்கு 6 தடவை திட்டினா,
3 வருஷம்.
ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஹஸ்பண்டை திட்டலாம். நம்ம ஒவ்வொருத்தர் வீட்லயும் ஒவ்வொரு மாதிரி நடக்கும். அந்த மாதிரி இன்சுலின் நம்ம உடம்பு படைக்கப்பட்டது 5 யூனிட்டுக்கு தான். 25 யூனிட் போது, 25 யூனிட் இருக்கும்போது செல்லு வந்து இன்சுலின் சொல்றத கேட்க மறுக்கும். ஆளை போட்டு திட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவன் வேலை பார்ப்பானா? அது போய் வேலையை பாடுறானா பார்த்துருவான். அவனை போட்டு ஏய் இது அப்படி பண்ண, ஐயோ ஏ அதை பண்ண அப்படின்னு சொன்னாக்க அவன் என்ன பண்ணுவான்? ஒரு வேலையும் பார்க்க மாட்டான். அவனை பேசாம விட்டுட்டு அவன் வேலையை பார்ப்பான். அந்த மாதிரி இன்சுலின் அதிகரிக்க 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 நம்ம உடம்புல உள்ள செல்லு இன்சுலின் சொல்றதை கேட்க மறுக்கிறது. இன்சுலின் சொல்றதை கேட்கல என்ன நடக்கும்?
சுகர் வரும்.
ரத்தத்தில் இருக்கும் குளுக்கோஸ் செல்லுக்குள்ளார போகாது. அப்படி போகலைன்னா ரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் அளவு அதிகரிக்கும். இதுதான் டயாபெட்டிஸ். ஸோ டயாபெட்டிஸ் வர்றதுக்கு காரணம் சர்க்கரை மற்றும் மாவுச்சத்து நிரம்பிய உணவுகள். அடுத்தது நம்ம ஏன் குண்டாகிறோம்? அவர் சொன்ன மாதிரி நம்ம வேற உணவுகள் சாப்பிட்றதுனால குண்டா. இந்த இன்சுலின் அதிகரிக்குது இல்லைங்களா? மாவுச்சத்து பிளஸ் சர்க்கரை சாப்பிட்றதுனால இன்சுலின் அதிகரிக்குது. இந்த இன்சுலினோட முக்கியமான வேலை என்ன? சர்க்கரை வியாதி வராம தடுக்கிறது இல்லைங்களா? ஸோ அந்த சர்க்கரையை அது கொழுப்பா மாத்தும். சர்க்கரையை கொழுப்பா மாத்தும் போது நம்ம குண்டாகிறோம். டாக்டர், ஒரு ஸ்பூன் கூட நான் நெய் சாப்பிட்றது இல்லை, ஒரு வடை கூட சாப்பிட மாட்டேன், ஒரு பஜ்ஜி கூட சாப்பிட மாட்டேன், நான் ஏன் இப்படி இருக்கேன்? ஏன்னா நம்ம இட்லி சாப்பிட்றோம், தோசை சாப்பிட்றோம், சப்பாத்தி சாப்பிட்றோம், இது சிறுதானியம் சாப்பிட்றோம், இதெல்லாமே எக்ஸஸ் தான். அது எல்லாமே உங்களுக்கு கொழுப்பா மாறிடுது. Because of insulin. Insulin வந்து அதை எல்லாத்தையும் கொழுப்பா மாத்திடுது. அடுத்தது நான் மொத்தம் 6 சுவை இருக்குன்னு சொன்னேன். பயாலஜி படி நம்மளுக்கு 10 சுவைகளை உணரக்கூடிய அளவுக்கு நம்ம நாக்குக்கு சக்தி இருக்கு. அதுல ஒரு முக்கியமான சுவை கொழுப்பு உணவின் உணர்ற சக்தி நம்மளுக்கு இருக்கு. இதுல இருந்தே நீங்க தெரிஞ்சுக்கலாம், கொழுப்பு சக்தி உணர்ற டேஸ்ட் நம்மளுக்கு இருக்குன்னா அப்ப கொழுப்பு நமக்காக படைக்கப்பட்ட உணவு தானே. மனிதன் கொழுப்புக்காக படைக்கப்பட்டவன் தான். நம்ம கண்ணா பண்ணான்னு வேற எது இதெல்லாமோ நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அடுத்தது இந்த சர்க்கரை என்பது, இந்த சர்க்கரையின் வரலாறு உங்களுக்கு தெரியுமா?
சர்க்கரையின் வரலாறு,
கரும்பு.
வெள்ளை சர்க்கரையின் வரலாறு யாருக்காவது? வெள்ளை சர்க்கரையை முதன் முதலில் மற்ற நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் செய்த நாடு எது தெரியுமா? எது? நம்ம தாங்க. ஏங்க எங்கெங்க போறீங்க? நம்ம தான். 400-500 வருடங்களுக்கு முன்னால் அரேபியர்களும் ஐரோப்பியர்களும் இந்தியாவுக்கு எதுக்கு வந்தானுங்க? மசாலா வாங்கிட்டு போக. என்னது? மசாலா பொருட்கள். எதுக்கு மசாலா பொருட்கள் வாங்கிட்டு போக வந்தானுங்க? ஏன்னா ஐரோப்பால வந்துருச்சுன்னா இறைச்சியை பதப்படுத்தணும். இறைச்சியை பதப்படுத்த உப்பு கண்டம் தான் போடுவானுங்க. அப்ப டேஸ்ட் போயிடும். அப்ப மசாலாலாம் போட்டா அந்த டேஸ்ட் போகாம இருக்கும் அப்படிங்கறதுனால இந்தியாவுக்கு மசாலா வாங்க வந்தவன் தான் அரேபியர்களும் உங்களுக்கு வெள்ளக்காரன், போர்ச்சுகீஸ் இவங்க எல்லாரும். அவன் நம்மள ஆண்டுகிட்டு வரான். அவன் வந்து இந்தியாவில ப்ரொடியூஸ் ஆகிற சர்க்கரையை எடுத்து, இந்தியா வந்து பணக்கார நாடு, 1000 வருடங்களுக்கு முன்னாடி உலகின் மிக பணக்கார நாடு இந்தியா. சோ இங்க உள்ள பணக்காரங்களாம் என்ன செய்யறாங்க? வீட்டுல சர்க்கரை ஃபேக்டரி வச்சிருக்காங்க. அழகா சர்க்கரை, பணக்காரங்களுக்கு உணவு தான் இந்த சர்க்கரை. சோ இதை அவன் வாங்கிட்டு போய் யூரோப்லயும் பெர்ஷியாலையும் போய் இதெல்லாம் விற்கும் போது சம காசு வருது அவனுக்கு. சரி, இந்த பிசினஸை இன்னும் எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படின்ட்டுன்னு பல தீவுகளை இவன் பிரிட்டிஷ்காரன் வாங்கி அது ஃபுல்லா கரும்புகளை பயிரிடுறாங்க. இந்த கரும்புகளை பயிரிட்டு அதுலதான் எந்த ஐரோப்பியனும் அந்த கரும்பு வயல்ல இறங்கி வேலை செய்யறதுக்கு ரெடியா இல்லை. அவன் ஆண்டே பழக்கப்பட்டான், கீழே இறங்கி வேலை செய்யறதுக்கு இல்ல. சோ இதுலதான் அடிமை வியாபாரம் ஆரம்பிக்குது. என்ன வியாபாரங்க? ஆப்பிரிக்கால இருந்து கொத்து கொத்து குடும்பம் குடும்பமாக அடிமை வந்து இந்த சுகர் கேன் பிளான்டேஷன்ல வச்சு வேலை வாங்கி பல பேர் பெரிய பணக்காரங்க ஆயிருக்காங்க. சோ இந்த பணக்காரர்கள் எல்லாம் சேர்ந்து ஆரம்பிச்சதுதான் தி சுகர் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற ஒரு, நாங்க பேலியோ குரூப் மாதிரி அவங்க வந்து தி சுகர் ஃபவுண்டேஷன், சர்க்கரை அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அதாவது சர்க்கரை வணிகர்கள் குழுமம் அப்படின்ட்டு. இவங்கள்ட்ட எக்கச்சக்கமான காசு இருக்கு. அவங்களுக்கு உண்டான ஒரே நோக்கம் என்னன்னா சர்க்கரையை வியாபாரம் பண்ணி இவங்களாம் பணக்காரங்களா இருக்கணும், யாருமே சர்க்கரை சாப்பிடாம இருக்கக்கூடாது, எல்லாரும் சர்க்கரை சாப்பிடணும் அப்படின்ட்டு. ஸோ 1952 ஜான் யுட்கின் அப்படின்னு ஒரு ஆராய்ச்சியாளர் திடீர்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறார். என்ன சொல்றாரு? நான் இப்ப சொன்ன மாதிரி சர்க்கரை சாப்பிட்டா பிரஷர் வரும், சர்க்கரை சாப்பிட்டா சுகர் வரும், சர்க்கரை கொலஸ்ட்ரால் ஹார்ட் ப்ராப்ளம் வரும், ஒபிசிட்டி வரும், இந்த மாதிரிலாம் அவர் சொல்ல போக என்ன ஆகுது? அப்ப வந்து இந்த சர்க்கரை இந்த ஆன்சல் கீஸ் அப்படின்னு ஒரு முக்கியமான ஆராய்ச்சியாளர், அவர் வந்து அமெரிக்க பிரசிடென்ட்டுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. அமெரிக்க பிரசிடென்ட் ஐசன் ஹோவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. அவர் பாத்தீங்கன்னா பயங்கரமான சிகரெட் குடிக்கிற ஆளு. அந்த காரணம் தெரியாம கொழுப்பு தான் கெடுதல் அப்படின்னு ஆன்சல் கீஸ் வந்து ஒரு உருப்படாத ஆராய்ச்சி பண்ணி கொழுப்பு அதிகமா சாப்பிட்டதுனா உங்களுக்கு இதய வியாதி வரும் ஒரு தப்பான ஆராய்ச்சி அவர் முன் வச்சார். சோ இதை வந்து அந்த சுகர் ஃபவுண்டேஷன்காரன் பார்த்துக்கிட்டு இருக்கான். யுட்கின் என்ன சொன்னாரு? சர்க்கரை கெடுதல். கீஸ் என்ன சொன்னாரு? கொழுப்பு கெடுதல். ஓகே, இனிமே நம்ம டார்கெட் பண்றோம் அப்படின்ட்டுன்னு அதோட ஃபவுண்டர் பேசுறாருங்க.
இப்போ வந்து அமெரிக்கன்ஸ் வந்து ஒரு நாளைக்கு 30% அவங்க உணவுல கொழுப்பு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை கொழுப்பு கெடுதல்னு சொல்லி அவனுக்கு எல்லாத்தையும் அதை சாப்பிட நிறுத்திட்டா அவன் சர்க்கரையை தான் சாப்பிட ஆரம்பிக்கணும் இல்லைங்களா? சர்க்கரை கலந்த மாவுச்சத்து கலந்த உணவுகளை தான் அவன் சாப்பிட ஆரம்பிக்கணும். இந்த காரணத்தை வச்சு இதை வந்து அவன் மேடையில சொல்றான் 100 பேருக்கு முன்னாடி, அமெரிக்கர்களின் உணவு முறையை நாம் மாற்றுவோம், அவனுக்கு எல்லாரையும் சர்க்கரை சாப்பிட அப்படின்னு அவன் லாபத்துக்காக இப்படி பண்ணும்போது இன்னும் 5 மடங்கு 10 மடங்கு சர்க்கரையின் வியாபாரம் அதிகமாகும். The sugar foundation will be happy அப்படிங்கிற ஒரு தவறான ஒரு பிசினஸ் குறிக்கோள்னால இந்த சர்க்கரையை இவன் என்ன பண்றான்? ஹார்வர்ட்ல ஒரு ஆராய்ச்சியாளர் இன்றைய தேதியில $50,000 அப்படிங்கிற அவர் ரொம்ப முக்கியமான ஆராய்ச்சியாளர், அவர்கிட்ட $50,000 காசை கொடுத்து சர்க்கரைக்கும் இருதய வியாதி சம்பந்தம் கிடையாது, கொழுப்புக்கும் இருதய வியாதிக்கும் தான் சம்பந்தம் அப்படின்னு நீ பேப்பர் எழுதுன்ட்டான். அன்னைக்கு எழுதுனது தாங்க அந்த பேப்பர். 1957 இந்த பேப்பர் எழுதுனோன்னு அனைத்து அவர் ஜான் யூட்கின் வாயை மூட்டு போயிட்டார். சக்கரை கெடுதல் சொன்னார் இல்லையா, அவரால் பேசவே முடியலன்னா அவர்கிட்ட பணம் பலம் கிடையாது. ஆன்சல் கீஸ் யார்? அமெரிக்க ஜனாதிபதிக்கே ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர். சுகர் ஃபவுண்டேஷன் யார்? பரம்பரை பணக்காரன். இந்த ஆளு ரோட்ல போற ஆள் ஜான் யூட்கின் என்ன பண்ண முடியும்? வீட்டுல போய் படுத்துங்கிட்டு 1995 மண்டையை போட்டார் விரக்தியிலேயே. சுகர் ஃபவுண்டேஷன் அன்னைக்கு பண்ண அந்த ஆராய்ச்சி இன்னைக்கு வரையும் 1980ல என்ன பண்ணாங்க? உங்களுக்கு அமெரிக்கன் டயட்ரி கைட்லைன்ஸே மாத்திட்டாங்க. அரசாங்கம் என்பது என்ன? ஆபிரகாம் டெமோக்ரஸி பத்தி என்ன சொல்லியிருக்கார்? ஜனநாயகம் என்றால் என்ன? For the people, by the people, of the people. மக்களுக்காக. அந்த மாதிரி கவர்மெண்ட் வந்து மக்களுக்காக பண்ணணும். இந்த ஆன்சல் கீஸ் மாதிரியான தவறான ஆராய்ச்சியாளர்கள் என்ன பண்ணிருக்காங்க? அமெரிக்கன் டயட்ரி மாத்துறாங்க. அமெரிக்கன் டயட்ரி கைட்லைன்ஸ், நீ இனிமே கொழுப்பு சாப்பிடக்கூடாது, கொலஸ்ட்ரால் ரொம்ப கெடுதல் அப்படிங்கிற மாதிரி அவன் அமெரிக்க அரசாங்கம் ஒரு அறிக்கை வெளியிடுறான். நீங்க என்ன சாப்பிடணும்னு இன்னைக்கு நான் ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்னு வச்சுங்க, உங்க பேர் என்ன சார்?
சுந்தரபாண்டி.
சுந்தரபாண்டியன் சார், நீங்க இன்னைக்கு காலையில இதுதான் சாப்பிடணும், மதியானம் இதுதான் சாப்பிடணும், நைட் இதுதான் சாப்பிடணுங்கிற, நீங்க என்ன பண்ணுவீங்க? வாயில கெட்ட வார்த்தை வருதா? அமெரிக்க அரசாங்கம் இதுதான் செய்கிறது, இதுதான் நீ சாப்பிடணும் அப்படின்னு மக்கள் சாப்பிட்டாங்க. ஏன்? எப்படி அவங்கள கம்பல் பண்ணி சாப்பிட வச்சாங்க? ஒரே ஒரு பிரம்மாஸ்திரம், இதை நீ சாப்பிடலன்னா உனக்கு இன்சூரன்ஸ் கட்டு. என்ன கட்டுங்க? Medical insurance. அமெரிக்க அரசாங்கம் மாதிரி ஒரு கேவலமான அரசாங்கம் இருக்குமா? மக்களுக்காக மக்களுக்காகவே சொல்ற ஒரு அரசாங்கம் இதை தான் நீ சாப்பிட வேண்டும் சொல்றதுக்கு அவன் யாருங்க?
கைட்லைன்ஸே மாத்திட்டானுங்க. கொழுப்பு கெடுதல், கார்போஹைட்ரேட் சாப்பிடு, சோள புண்ணாக்கு சாப்பிடு, அது என்னங்க கார்ன்ஃபிளேக்ஸ், அப்புறம் என்ன சாப்பிடு, அரிசி சாப்பிடு, கோதுமை சாப்பிடு, சப்பாத்தி சாப்பிடு, புதுசா ஒரு சித்த மருத்துவம் சேர்ந்து கண்டு சிறுதானியம் சாப்பிடு, பரம்பரை உணவுங்கிறான். சிறுதானியம் மானாவாரி பயிர், அதை உட்காந்து ஆதி மனித உட்காந்து சமைச்சா சாப்பிட்டுட்டு இருக்க முடியும்? அதெல்லாம் பண்ண முடியாதுங்க. அப்ப சமையலுக்கு உண்டான இதெல்லாம் கிடையாது. சுட்டு தான் சாப்பிட முடியும் கறியை. உட்காந்து தண்ணி சட்டி சட்டி செய்யணும், அதெல்லாம் கிடையாது அந்த காலத்துல. ஓகேங்களா? ஸோ சிறுதானியமும் நம்மளோட நேச்சுரல் ஃபுட் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ டயட்ரி கைட்லைன்ஸ் மாறுறதுனால நம்ம இன்னைக்கு உங்களுக்கு பிடித்த ட்ரெஸ் என்ன sir?
Pant shirt.
Pant shirt. Western கலாச்சாரத்தினால் sir pant shirt தான் போடுறாரு. இது எவ்வளவு தவறான ஒரு அணுகுமுறை, நம்மளும் அதான் போட்டிருக்கோம். இந்த மாதிரி அமெரிக்காக்காரன் பண்றதை எல்லாத்தையும் நம்ம காப்பி அடிக்கிறோம். மாடர்ன் மருத்துவத்தை கண்டுபிடிச்சது யாரு? இங்கிலாந்து. சோ இங்கிலீஷ்காரன் சொன்னா நம்ம எல்லாத்தையுமே கேட்போம். சோ அவன் சொல்றான் கொழுப்பு கெடுதல், நம்ம என்ன பண்ணணும்? ரைட்டு, கொழுப்பு கெடுதல் தான் அப்படின்ட்டு நம்ம இன்னி வரை கொழுப்பே சாப்பிடாம நம்ம வந்துட்டு இருக்கோம். இப்படி என்ன பண்ணிட்டானுங்க, அழுக்கான சர்க்கரையை வெள்ளையாக்கி வெள்ளையான கொழுப்பை அழுக்காக்கிட்டானுங்க. கொழுப்பு கெடுதல் அப்படின்ட்டு ஒரு இல்லாத பிரச்சாரத்தை பண்ணதுனாலதான் இன்னைக்கு நம்மள இந்த பேலியோ மீட்டிங் நமக்காக படைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடாம மற்ற உணவுகளை சாப்பிட்றதுனாலதான் நம்மளுக்கு இவ்வளவு பிரச்சனை. இப்ப என்ன ஆயிருக்கு, ஒரு எலி எடுத்துப்போம். எலி சர்க்கரை சாப்பிடுமா? தெரியாது. சில வகை எலிகள் சாப்பிடும்னு வச்சுப்போம். ஒரு ஆராய்ச்சியில என்ன பண்ணிருக்காங்க, எலியெல்லாம் அடைச்சி வச்சு சர்க்கரை கொடுத்துருக்காங்க. அது சந்தோஷமா சர்க்கரையை சாப்பிட்டுருக்கு. அது எது கொடுத்தாலும் சாப்பிடு, சர்க்கரையை சாப்பிட்டு 10 நாள் கழிச்சு சர்க்கரையை நிறுத்திட்டானுங்க. உடனே அது என்ன பண்ணிருக்கும்,
சர்க்கரை எதிர்பார்த்துருக்கோம்.
போட்டு புராண்டி எடுத்துருச்சு. இப்ப ஆல்கஹால் ஒரு ஆள் சாப்பிடுறாருன்னா இன்னைக்கு நிறுத்தினாருன்னா அடுத்த நாள் என்ன ஆகும்? மென்டல் மாதிரி சுத்துவார் 2 நாளைக்கு, ஐயோ முடியலடா சாமி. 4 நாள் ஆள் சந்தோஷமாயிருவார். ஆனா அந்த 2-3 நாளைக்கு ஒரு மாதிரி தான் இருப்பாங்க. அதான் வித்ட்ராயல் சிம்டம். வித்ட்ராயல் சிம்டம். இந்த எலிக்கு வித்ட்ராயல் சிம்டம் வந்துருச்சுங்களா? அந்த எலிக்கு என்னத்தை நிறுத்தினாங்க? எதை நிறுத்தினாங்க? சர்க்கரையை நிறுத்துறாங்க. ஆனா அதுக்கு என்ன சிம்டம் வருதுங்க? அப்ப நான் சொல்ல வர்றது என்ன புரிஞ்சுக்கிட்டார்? நான் சொல்ல வந்தது என்ன?
நம்மளுக்கு அந்த பழக்கம் புதுசும்.
சர்க்கரையும் சரக்கும் ஒண்ணுதான். அடிக்ஷன். சர்க்கரையும் நம்மள ஆளுது சர்க்கரை, அதே மாதிரி ஆல்கஹாலும் நம்மள ஆளுது. சோ இது ரெண்டுமே நம்ம மேல இருக்கிற பாறாங்கல் மாதிரி, நம்ம தான் அதை தூக்கி இறக்கி வைக்கணும். பாறாங்கல் தலையில இருக்கும்போது எங்கேயும் போக முடியாது, நம்மளை போட்டு அது வியாதிப்படுத்திக்கிட்டே தான் இருக்கு. சோ இந்த ரெண்டு அடிக்ஷன்ல இருந்தும் நம்ம மீண்டு வர வேண்டும்.
ஓகே, பேலியோல இல்லாதவர்கள் கொஞ்சம் கை தூக்குங்க. Yes madam. இவ்வளவு இங்க பாருங்க, அந்த போட்டோல வந்து ஆடு இருக்கு, கோழி இருக்கு, வேட்டைக்கு போறான், சுட்டு சாப்பிடுறான், மீன் இருக்கு, நண்டு இருக்கு, என்னென்னமோ இருக்கு இதுல. இதெல்லாம் நாங்க உங்களுக்கு சாப்பிடுங்கன்னு சொல்லுவோம். இதுலலாம் கொழுப்பு ஜாஸ்தி இல்லையா? மேடம் தூங்கிட்டீங்களா? கொழுப்பு ஜாஸ்தி இருக்கு இல்லையா? அது கெடுதல் இல்லையா நம்மளுக்கு?
கொழுப்பு நல்லது தான் சார்.
அது எப்படி சொல்றீங்க கொழுப்பு நல்லதுன்னு?
பேலியோ டயட்டில் இருக்கேன்.
டயட்ல இல்லாதவங்க தானே கேட்டு. கொழுப்பு கெடுதல் கிடையாதா? எஸ் வாங்க. இல்லையா? தலையை சொரியத்துக்காக அவர் கை தூக்கி இருக்காருப்பா, அவரை போய் இந்த மாதிரி கொழுப்பு கெடுதல் கிடையாதா? இவ்வளவு கொழுப்பு சாப்பிட்டா நம்மளுக்கு கெடுதல் கிடையாதா? உங்க டாக்டர் விட்டுருவாரா நீங்க கொழுப்பு சாப்பிடுறதுக்கு?
சாப்பிடக்கூடாது.
சாப்பிடலாமா? அப்படின்னா சாப்பிடலாமா?
இப்போ சாப்பிடலாம்.
யாரோ கரெக்டான ஓப்பனா பேசுங்க. கொழுப்பு கெடுதலா இல்லையா? கெடுதல் தானே, அப்புறம் எப்படி அதை சாப்பிடலாம்னு சொல்றேன்? அதாவது சிம்பிள், நம்ம சாப்பிடும் கொழுப்பு டைரக்டா எங்க போகுது? நம்ம கொழுப்பு செல்களுக்கு போகுது. ரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ரால் அளவுகளை அது அதிகரிப்பதில்லை. இந்த பாயிண்ட்டை கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்க. புரியலன்னா ஃபேஸ்புக்ல என்னோட போஸ்ட்லாம் வந்து படிங்க, அதுல நிறைய நான் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். நம்ம சாப்பிடும் கொழுப்பு கைலோமைக்ரான் எனப்படும் ஒரு டிரான்ஸ்போர்ட்டர், அது கொண்டு போய் நம்ம கொழுப்பு செல்களில் வச்சிருது. அந்த கொழுப்பு நம்ம சக்திக்காக செலவாயிடுது, அவ்வளவுதான். ஆனா ரத்தத்தில் உள்ள ட்ரைகிளிசரைட், உங்களோட ரிப்போர்ட்லாம் பார்த்திருக்கீங்க இல்லைங்களா? ரத்தத்தில் உள்ள ட்ரைகிளிசரைட், LDL, VLDL இதற்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆனா நம்ம சாப்பிடும் நாம் சாப்பிடும் கார்போஹைட்ரேட் மற்றும் சர்க்கரை, அது ரத்தத்துல போய் என்னவா மாறுது? குளுக்கோஸ். குளுக்கோஸ் அதிகமாச்சுன்னா சர்க்கரை வியாதி வரும். அது அதிகமாகாம இருக்க யார் உற்பத்தி ஆறாங்க? இன்சுலின். இன்சுலின் சர்க்கரையை செல்லுக்குள்ள தள்ளுறது ஒரு மெத்தட்னா, சர்க்கரையை இன்னொரு விதமா அது குறைக்குது. எப்படி? அத கொழுப்பா மாத்திடுறது. இது எங்க நடக்குது? நம்மளோட கல்லீரல்ல நடக்குது. நான் இட்லி தான் சார் சாப்பிடுறேன், எனக்கு ஏன் சார் கொலஸ்ட்ரால் வந்தது? திணை அரிசி சாப்பிடுறேன், வரகரிசி சாப்பிடுறேன், மூங்கி எங்க இருந்தோ வர வச்சு சாப்பிடுறேன், எனக்கு ஏன் கொலஸ்ட்ரால் வருது? ஏன்னா எல்லாத்துலயும் இருக்கிறது கார்போஹைட்ரேட். சர்க்கரையில இருக்கிறது advanced carbohydrate, high glycemic index carbohydrate. இது எல்லாமே நம்ம ஈரலுக்கு போய் அதுல உள்ள குளுக்கோஸ் ட்ரைகிளிசரைடு அப்படியா மாறும். என்னதுங்க, என்னவா மாறுது? அந்த ட்ரைகிளிசரைடு VLDL back ஆகி அப்படியே ரத்தத்துக்கு வருது. எதை சாப்பிட்டா VLDL உற்பத்தி ஆகுது? மாவுச்சத்து உணவுகள். கொழுப்புல இருந்து வர்றது VLDL கிடையாது, மாவுச்சத்து உணவுகள்ல இருந்து வர்றதுதான் VLDL. இந்த VLDL அழகா போயிட்டு இங்க போயிட்டு டெபாசிட் ஆகுது. நம்மளோட கொழுப்பு செல்கள்ல போய் டெபாசிட் ஆகுது. என்னது? ட்ரைகிளிசரைடு. அதுல இருந்து இப்போ பாக்கி என்ன இருக்குன்னா கொலஸ்ட்ரால். இது பேர் தான் LDL cholesterol. So cholesterol அதிகரிக்கவும், ட்ரைகிளிசரைடு அதிகரிக்கவும், ஃபேட்டி லிவர் வர்றதுக்கும், டயாபெட்டிஸ் வர்றதுக்கும், ஒபிசிட்டி முக்கியமான ரீசன் உணவில் இருக்கும் கார்போஹைட்ரேட்டை தவிர கொழுப்பு கிடையாது. மனோஜ் விஜயகுமார் எழுந்துருங்க. மனோஜ், எத்தனை கிலோ ஆரம்பம்? எத்தனை கிலோ ஆரம்பம்? 136 கிலோ. அதுக்கு முன்னாடி வரையும் நெய், மட்டனு, மீன் அதெல்லாம் சாப்பிடுவீங்களா?
இல்லை இல்லை.
அரிசி தானே சாப்பிட்டீங்க, கோதுமை தானே சாப்பிட்டீங்க.
ஆமாம்.
இதுக்கே அவர் 136 கிலோ போயிருக்காரு. என்னத்தை எடுத்து குறைச்சு? அரிசிய
அரிசி.
அதெல்லாம் நிறுத்திட்டீங்க. அப்புறம்
ஆமாம், கோதுமை.
கார்போஹைட்ரேட் ஒபிசிட்டி, கார்போஹைட்ரேட்டை குறைத்ததினால் மனிதன் நார்மலுக்கு வந்திருக்கிறார். நான் 104 கிலோ இருந்தவன், இன்னைக்கு 78 கிலோ, 26 கிலோ குறைச்சிருக்கேன். இதுக்கு காரணம் மாவுச்சத்து நிறைந்த உணவுகள்லாம் எனக்கு வெயிட் ஆச்சு. இப்போ எனக்கு நார்மல் ஆயிட்டேன். அதனால தான் உங்க எல்லார்ட்டையும் நான் இன்னைக்கு ஓப்பனா பேசிட்டு இருக்கேன். இல்லை தைரியமெல்லாம் நான் பேச முடியாது. சோ மாவுச்சத்து நிறைந்த உணவு நமக்கு. இபி செந்தில்குமார் கீழே போயிருக்காரா? எவ்வளவு வெயிட் நீங்க ஆரம்பிக்கும் போது?
93.5.
இப்ப எவ்வளவு கிலோ?
79.
14 கிலோ உங்களுக்கு. ஐயா, இந்த மூங்கில் அரிசி, அந்த சிறுதானியம், வரகு, கம்பு, ஏங்க பரம்பரை உணவுங்க இதெல்லாம். மைக்கெல்லாம் தர முடியாது, அப்படியே சொல்லுங்க. பீஸா சாப்பிடுறாரு. பிரியாணிய நாய்க்கு போட்டு இவர் என்ன சாப்பிடுற? குஷ்காவை நாய்க்கு போட்டு இவரு பீஸா மட்டும் சாப்பிடுறாரு. அந்த நாய் என்ன பாவம் பண்ணிச்சு? அதுக்கு கிட்னி ஃபெயிலியர் வந்துடாதா? எலும்பு கொடுத்துருவார். அதையும் சாப்பிடுங்க. ஓகேங்களா? சோ பிரஷர் எப்படி வருது? எதனால பிரஷர் வருது சொல்லுங்க பாப்போம்.
Oil oil oil.
ஆயிலால பிரஷரா? எது சாப்பிட்டா பிரஷர் வரும்? ஆறாவது சுவையை மறந்துட்டோமே, உப்பு. உப்பு பிடிக்காத இருக்கீங்களா? உப்பு இல்லா பண்டம் குப்பையிலே. ஏன் நம்ம உப்பை விரும்பி சாப்பிடுறோம்? ஏன் நம்மளுக்கு உப்பு டேஸ்ட் இருக்கு நாக்குல? ஏன்னா நம்ம உடம்புல எத்தனை லிட்டர் இருக்கு? உடம்பில் 42 லிட்டர் தண்ணி இருக்கு. 42 லிட்டர்னா ஒரு H2O அப்படின்னு தோராயமான கணக்கு. உடனே இங்க டேப் போட்டா 42 லிட்டர் வரும்னு நினைச்சுக்காதீங்க. ஏன்னா நம்ம உடம்புல 42 லிட்டர், ஒரு 65 கிலோ 42 லிட்டர் தண்ணி இருக்கு. இவ்வளவு தண்ணியை நம்ம உடம்புலயே வச்சுக்கணும்னா நம்மளுக்கு உப்பு வேணும். ஏன்னா உப்பு சாப்பிட்டா தண்ணி குடிக்கணும். இல்ல எங்க உப்பு இருக்கோ அங்கெல்லாம் உப்பு இல்லா பண்டம் குப்பை. நம்மளுக்கு ஏன் உப்பு டேஸ்ட் அப்படிங்கிறது தெரியுது? ஏன்னா உப்புள்ள உணவுகள் நம்ம எடுத்துக்கணும். எல்லா காய்கறிகளையும் உப்பு இருக்கு. அந்த உப்பு ரத்தத்துல போய் சோடியம் அப்படிங்கிற உப்பு தான் நம்மளோட வாட்டரை மெயின்டைன் பண்ணும். நம்மளோட உடம்புல இருக்கிற நீரை மெயின்டைன் பண்ணும். இபி செந்தில்குமார் இவர் பார்த்தாக்க இவர் எதுக்கு இந்த மீட்டிங் வந்திருக்காரு? வெயிட் குறைக்க தான் வந்திருப்பாருங்க. கடைசி இவர் வெயிட் குறைச்ச ஆள். இதை நம்ப முடியுதா?
வெயிட் குறைச்சவர் மாதிரியா இருக்கீங்க. இப்பதான் ஃபுல் கட்டு கட்டு வந்த மாதிரி இருக்கீங்க. ஆரம்ப எடை
191.
191. ஷேவாக அடிச்ச அடியை விட இப்போது
146.
நம்ம அனைவரையும் விட 50 கிலோ குறைஞ்சிருக்காரு இப்போ. பேலியோ சார், நான் உங்கள்கிட்ட இன்னைக்கு காலையில் நம்ம பேசிட்டு இருந்த கான்வர்சேஷன் நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு வாரத்தில் நீங்க வந்து அதெல்லாம் டுபாக்கூர் வீடியோ, நம்ம அங்க திரும்ப. ஒரு வாரத்தில் நீங்க வந்து எத்தனை நாள் சாப்பிடுறீங்க?
மேக்சிமம் 3 நாள்.
மேக்சிமம் 3 நாள் இல்லையா? அதுல வந்து அந்த 3 நாளுமே ஃபுல் பேலியோ டயட் இல்லைங்களா?
Full paleo, strict paleo.
Full paleo.
Hari sir,
உங்களால் எத்தனை வேளை சாப்பிடாமல் இருக்க முடியும்?
ஹரி சார், ஒரே நிமிஷம்.
2 வேளை.
அவர் வெஜ் பேலியோ, அதை சொல்லுங்க.
சுத்த சைவ பேலியோ.
3 வேளை சாப்பிட்டு வரோம்.
அதாங்க, ஒரு சாப்பிடாம இருந்தா இது காலையில ஆரம்பிச்சா மத்தியானம் வரையும் சாப்பிடலாம இருந்துடலாம். அதானே சொல்ல வரீங்க? மதியம் நம்ம ஏன் பசி தாங்க முடியவில்லை? நம்மளால் ஏன் பசி தாங்க